Hi friends, is sir Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஏற்கனவே நேற்று தான் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஜெயிலர் படத்துக்கு விகடன் அவார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிறப்பான அவார்டு கிடச்சிருக்கு, ரெண்டு அவார்டை தட்டி பறிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா best entertaining movie of the year two thousand twenty three award வாங்கியிருக்கு. அடுத்து இசையமைப்பாளருக்காக அனிருத் வாங்கியிருக்காரு. ஸோ ரெண்டு அவார்டு வாங்கியிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை பற்றின எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லணும். ஸோ இது சம்மந்தமாக ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காரு ஸோ செய்யார் பாலு அவர்கள். ஸோ அவர் அங்கே என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படத்துல அதாவது ஜெயிலர் செகண்ட் பார்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே உழைச்சுன்னு இருக்காரு நெல்சன் அவர்கள். ஸோ இந்த படத்துல வந்து அவர் எப்படியாவது ஒரு ஆயிரம் கோடி வசூல் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானோட தான் அவர் வந்து களத்திலே இறக்கி விட்டுருக்காங்க சன் பிக்சர்ஸ் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்காங்க, மறக்காம போய் பாருங்க. அதே போல ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே ஸோ சிவராஜ்குமார் செய்ய வேண்டிய கேரக்டர் பத்தினாக்கா தெலுங்கு இண்டஸ்ட்ரியோட பாலையா செய்ய வேண்டியதாக இருந்தது. அந்த நேரத்தில் அவருக்கு கால் ஷீட் பிரச்சனைனால அவரால் தர முடியாம போயிடுச்சு. ஆனா ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல கண்டிப்பா பாலையா இருக்கிறாரு, அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம். அவரை மனசுல வச்சுக்கிட்டு அவருக்கான அந்த கேரக்டர் வடிவமைச்சிருக்காரு நெல்சன் அவர்கள். ஸோ இப்பவே அவர்கிட்ட வந்து கால் ஷீட் வாங்கிட்டாங்க. ஸோ கன்ஃபார்மா அவர் உள்ள வராருங்க. ஸோ வேற லெவல்ல ஒரு தரமான ஒரு சம்பவம் இருக்க போது அவர் உள்ள வந்தாருன்னா யோசிச்சு பாருங்க, அந்த மாஸ் சீன்ஸ்க்கு வந்து பஞ்சமே இருக்காது இந்த படத்துல. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில அப்படி வந்து ஒரு வசூல் வந்து இந்த படம் குவிக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதே போல பாலையா வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரிலாம் ரஜினி சார் உள்ள கொண்டு வரல. ஏன்னா சமீபத்துல பார்த்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய என்டிஆர் அவர்களுடைய அந்த நூறாவது பிறந்தநாள் பார்த்தீங்கன்னாக்கா அங்க வந்து ரஜினி சார் ஹைதராபாத்துக்கு போயிட்டு அங்க வந்து பேசியிருந்தாரு. அந்த ஃபங்க்ஷன்ல மேடையில பாலையா வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து எயிட்டிஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கு. அதை பத்தி அவர் வந்து வர்ணிச்சிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பட்டம் வந்து ஒரு பெரிய காம்போ வந்து வேற லெவலில் கலக்க போகுது அப்படின்றது தெரியுது. இன்னொன்று விஷயம்னாக்கா நெல்சன் அவர்கள் அவரோட ஸ்கிரிப்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் முடிச்ச கையோட ரஜினி சார் கிட்ட உட்காந்து பார்த்தீங்கன்னா அது ஃபோன் கால்லையோ இல்லை டேரெக்டாகவோ உட்காந்து அதை ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணிட்டு அவர்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு அவர் போறாராம். அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செதுக்கி நிற்கார் நெல்சன் அவர்கள் இந்த படத்தை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.